ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது புரியாத அல்லது முரண்பாடான ஒரு பெரிய ஒரு சம்பவம் அங்கே இருக்கிறது. சர்ப்பமும் ஏவாளுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையை அங்கே 3வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். 7வது வசனம் சொல்லுகிறது, ஏவாள் சர்ப்பத்தின் வஞ்சனைக்கு செவி கொடுத்து புசிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த கனியை வாங்கி அவள் புசிக்கிறாள். இங்கே தான் ஒரு முரண்பாடு போல மக்களுக்கு விளங்காத ஒரு சம்பவம் அங்கே இருக்கிறது. அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். இப்போ என்ன கொஸ்டின் வாலிபர்கள் கேட்குறாங்க, பிரதர், தோட்டத்தில் அந்த பழத்தை அவங்க சாப்பிட்ட பிறகுதான் அவருடைய கண்கள் திறக்கப்பட்டதுன்னு போட்டிருக்கு. அவர்கள் தங்கள் உடலை பார்க்குறாங்க, அது நிர்வாணமாக இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்போ அதுக்கு முன்னால் அவங்களுக்கு கண் இல்லையா? அதுக்கு முன்னால் அவங்க பார்க்கலையா? ஏன்னா அதுக்கு முன்னால் எவ்வளவு காலம் ஆண்டவர் தோட்டத்தில் மனிதனை உருவாக்கி மனிதன் இந்த பாவத்தை செய்கிற அந்த காலகட்டம் எவ்வளவுன்னு bible இல் கொடுக்கல. நமக்கு 2ஆம் அதிகாரத்தில் அவன் உருவாக்கப்படுகிறான், 3ஆம் அதிகாரத்தில் அவர்கள் பாவம் செய்து விடுகிறார்கள், இவ்வளோதான். ஆனால் 2ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. 25வது வசனம் பாருங்க. ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாய் இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். அவருடைய நிர்வாணம் அவர்களுக்கு நிர்வாணமாய் தோன்றவில்லை. இந்த கனியை அவர்கள் புசித்த பிறகுதான் கண்கள் திறக்கப்படுகிறது. இது என்ன ஒரு முரண்பாடு அப்படின்னா, நீங்கள் ஆழமான இந்த ரகசியத்தை நாம் விளங்கி கொண்டாதான் தொடர்ந்து bible நமக்கு புரியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு 2-3 நாளாகவே நம்ம பேசிட்டு வர்றோம். ஆவிக்குரிய மனிதன், மாம்சீகமான மனிதன். இந்த ஆவிக்குரிய மனிதன் என்னென்ன காரியங்களை நினைக்கிறானோ, இந்த ஆவிக்குரிய மனிதன் அப்படின்னா ஆவி, ஆண்டவருடைய உயிர், ஆண்டவர் ஊதுன அந்த ஜீவ சுவாசம், ஜீவாத்மா, இந்த அறிவு சார்ந்த மண்டலம். இந்த ஆவிக்குரிய மனிதன் அவன் தான் எஜமான், அவன் தான் ஒரிஜினல். அவன் தற்காலிகமாய் வாழ்வதற்கு ஆண்டவர் உருவாக்கின ஒரு வாடகை வீடு தான் இந்த புறம்பான மனிதன், மண்ணிலிருந்து உண்டானவன். ஆக இந்த ஆவிக்குரிய மனிதன் எஜமான், இந்த மண்ணான மனிதன், புறம்பான மனிதன் வேலைக்காரன்.
ஸோ இந்த வேலைக்காரனை இப்போ அந்த மாம்சீக மனிதன் நிர்வாணமாக இருக்கிறான். இந்த ஆவிக்குரிய மனிதன் மேலோங்கி ஒரு மகிமையான வஸ்திரம் போல, ஒரு மேகத்தை போல அவனுடைய ஆவியும் ஆத்மாவும் அவனை மூடி இருக்கிறது. அவர்கள் ரெண்டு பேரும் வெட்கம் அறியாதிருந்தார்கள். அவருடைய மாம்சீக கண்கள் திறக்கலை, ஆவிக்குரிய கண்கள் மாத்திரம் திறந்திருந்தது. அதனால தான் அவர்கள் தோட்டத்திலே காலை நேரத்திலே உலாவ வருகிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார்கள், அவரை பார்த்தார்கள். ஒரு தகப்பன் மகன் மகள் போல ஆண்டவரோடு அவர்கள் ஐக்கியமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த நாளில் தான் ஒரு நாள் ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் தேடினார். அவன் விருட்சத்துக்கு பின்னால் ஒளிந்திருந்து சொல்றான், ஆண்டவரே நாங்கள் நிர்வாணிகளாய் இருக்கிறோம், பயந்து நாங்கள் ஒளித்து கொண்டிருக்கிறோம் சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ நிர்வாணி என்று உனக்கு சொன்னது யார்? படைக்கும் போதே உன்னை அப்படித்தானே படைச்சேன், இவ்வளவு நாளும் தெரியல நிர்வாணம், இன்னைக்கு நிர்வாணம் தெரிகிறது என்றால் உன் மாம்சீக கண்கள் திறந்து விட்டது என்று பொருள். உன்னுடைய மாம்சீக கண்கள் திறந்து விட்டால் நான் சாப்பிடக்கூடாது என்று விலக்கின கனியை நீ புசித்து விட்டாய் என்று பொருள். அந்த பழத்தை புசித்தாயோ என்று கேட்டார். ஏனென்றால் சர்ப்பத்தினிடத்தில் அந்த ஸ்திரீயானவள் பேசும் பொழுது ஒரு காரியம் அவள் சொல்லுகிறாள், நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று ஆண்டவர் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்று சொன்னார். கண்கள் திறக்கப்படும் பொழுது, இந்த கனியை புசித்த பொழுது என்ன நடந்தது? எஜமானாய் அதுவரைக்கும் இருந்த ஆவியும் ஆத்துமா என்கிற ஆவிக்குரிய மனிதன் மாம்சத்திற்குள்ளே அடங்கி போனான். மாம்சமும் மூளையும் சேர்ந்த இந்த புறம்பான மனுஷன் அதிகாரியாய் எஜமானாய் மாறினான். உள்ளே இருக்கிற ஆவியும் ஆத்மாவும் வேலைக்காரர்களாய் மாறிவிட்டார்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த சத்தியத்தை நாங்கள் இந்த நாள் முழுவதும் தியானிக்க உதவி செய்யும், நாள் முழுவதும் நாங்கள் பேச உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.